ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரம். தலம் திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியும் என தொடங்குவது. பாடல் வந்து மின்னுமா மேகங்கள் பொழிந்திழிந்து அருவி என தொடங்குவது. பண் காந்தாரம், ராகம் நவரோஸ். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா தில்லைவாழ் அந்தணர் மாதிரி பாடலாம். ஒரே மாதிரி தான் பாட போகிறோம். நடை பார்த்தீங்கன்னா கண்ட நடையில் நம்ம தாளம் போட்டு பாடலாம். கண்ட நடை தெரியும், ரெண்டு கவுண்டிங் மட்டும்தான். இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். மின்னுமா மேகங்கள் பொழிந்திழுந்து அருவி வெடிபட கரையோடும் திரை கொணர்ந்து எற்றும் அன்னமா காவிரி அகன்கரை உறைவார் அடியினை தொழுதெழும் அன்பராமடியார் சொன்னவார் அறிவார் துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயே என்னை நான் மறக்குமார் எம்பெருமானை என்னுடம்பு அடுப்பினி இடர்கெடு தானை கூடுமாறுள்ளன கூடியும் கோத்தும் பொய்ப்புன ஏனலொடு ஐவனம் சிதறி மாடுமா கோங்கமே மருதமே பொருது மழையென குலைகளை மறிக்குமாறுந்தி ஓடுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயே பாடுமார் அருகிலே எம்பெருமானை பழவினை உள்ளன பட்டரு தானை கொள்ளுமார் யானையின் கொம்போடு வம்பார் கொழுங்கனி செழும்பயன் கொண்டு கோட்டெய்தி புல்கியும் தாழ்ந்தும் போது தவம் செய்யும் போகரும் யோகரும் புலரிவாய் மூழ்க செல்லுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயே சொல்லுமார் அருகிலே எம்பெருமானை தொடர்தடுங்கடும் பிணி தொடர்வரே தானை பொரியுமா சந்தன தொண்டமோடகிலும் பொழிந்திழிந்து அருவிகள் புன்குளம் கவர கரியுமா மிளகொடு கதலியும் முந்தி கடலுரு விளைப்பதே கருதி தன் கை போய் எரியுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயே அறியுமார் அருகிலே எம்பெருமானை.
பெருமானை அருவினை உள்ளன ஆசரு தானை பொழிந்திழி மும்மத கழுகின மறுப்பும் பொன்மய வேங்கையின் நன்மலருந்தி இழிந்திழிந்து அருவிகள் கடம்புணல் ஈண்டி என் திசையோர்களும் ஆட வந்து இங்கே சுழிந்திழி காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயே இழிந்திலே பிதற்றுமார் எம் பெருமானை உற்ற நோய் இற்றையே உறவொழி தானை புகழுமா சந்தன துந்தமோடகிலும் பொன்மணி வரண்டியும் நன்மலருந்தி அகழுமா அருங்கரை வளம்பட பெருகி ஆடுவார் பாவம் தீர்த்தஞ்சனம் மலம்பி திகழுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயே திகழுமார் அருகிலே எம்பெருமானை இழித்த நோய் இம்மையே ஒழிக்க வல்லானை வரையுமா கனியோடு வாழையின் கனியும் வருடியும் வணங்கியும் மரபரம் பொருது கரையுமா கருங்கடல் காண்பதே கருதாய் காம்பிலி சுமந்தொழிர் நித்திலம் கை போய் வரையுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயே உறையுமார் அருகிலே எம்பெருமானை உலகறி பழவினை அற ஒளி தானை ஊருமா தேசமே மனமுகந்து உள்ளி புள்ளி நம்பல படிந்து உன் கரை உகல காருமா கருங்கடல் காண்பதே கருதாய் கவரி மாமை சுமந்து உன் பளிங்கு இடறி தேருமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயே ஆறுமார் அருகிலே எம்பெருமானை அம்மை நோய் இம்மையே ஆசரு தானை குளங்களை வளம்பட போக்கர பெருகி பொன்களே சுமந்தெங்கும் பூசல் செய்தார்த்த இலங்குமார் முத்தினோடு இனமணி இழறி இரு கரை பெரு மரம் பீந்து கொண்டெற்றி கலங்குமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயே விளங்குமார் அருகிலே எம் பெருமானை மேலை நோய் இம்மையே விடுவீத்தானை மங்கையோர் ஊறுகது ஏறுகது ஏறி மாறலா திரிபுரம் நீரெழ செற்ற அங்கையான் கழலடி அன்றி மற்றறியேன் அடியவர்க்கு அடியவன் ஆரூரன் தங்கையார் காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை சேர்த்திய பாடல் தங்கையார் தொழுது தம் நாவிலே கொள்வார் தவநெறி சென்றமர் உலகமாள்பவரே தவநெறி சென்றமர் உலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம்.